TATTOO போடுறதுனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? ஆனால் TATTOO போட்டதுக்கு அப்புறமா என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணுமோ அதெல்லாம் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணுறீங்களா? அது என்னென்ன நீங்கள் TATTOOக்கு அப்புறமா பண்ணக்கூடிய ஆஃப்டர் கேர் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் டீட்டெயில்டாக பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த TATTOO அப்படின்றது இப்போ வந்த விஷயம் கிடையாது, பச்சை குத்துற காலத்துலேருந்தே வந்துட்டு இருக்குது தான். பட் பச்சை குத்தும் பொழுது அதில் வந்து ஆரோக்கியமான கலவைகள் இருக்கும். பட் இப்போ இருக்கக்கூடிய கலவைகள் அண்ட் அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய நீடில்ஸ் இந்த மாதிரியான சில விஷயங்கள்னால சில நெகட்டிவான விஷயங்களுமேவும் நடந்துட்டு இருக்கு. சரி, அதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து TATTOO போட போகும்பொழுது அந்த நீடில் வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணப்பட்ட நீடிலா, இன்க்ரீடியன்ட் என்ன, இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு அந்த TATTOO ஆர்டிஸ்ட் வந்து சர்டிஃபைடு TATTOO ஆர்டிஸ்டா இதெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் TATTOO போட போகணும். இதை தாண்டி இப்போ நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக TATTOO எல்லாம் போட்டுட்டீங்க, ஆனால் அதுக்கு அப்புறமா ஆ TATTOO தான் போட்டாச்சுல அவ்வளோதான், இன்னிலேருந்து நான் TATTOO காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சில கேர் எடுக்காமல் விட்டுட்டீங்கன்னா அது உங்கள் பாடிக்கே டேஞ்சரஸ் ஆகிடும். என்னென்ன கேர் எடுத்துக்கணும்? நம்பர் ஒன், நல்லா ஸ்விம்மிங் போகிறது, தண்ணியில் ரொம்ப நேரம் நின்று அந்த TATTOO போட்ட இடத்த வந்து காட்டி பயங்கரமாக தண்ணி அதில் படுற மாதிரி நீங்கள் ஈரப்பதமாக அந்த இடத்த வச்சுக்கிட்டே இருக்கிறது ரொம்பவுமே தவறான விஷயம். ஆக்சுவலி நீங்கள் வந்து குளிக்கலாம், ஆனால் அந்த இடத்த கண்டிப்பாக அவங்க கவர் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல தண்ணி படாத மாதிரி தான் வந்து நீங்கள் குளிச்சுக்கணும். அப்ராக்சிமேட்டாக டூ டு த்ரீ வீக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பர் டூ, ஏதாவது க்ரீம், அதாவது பாடி லோஷன், பெட்ரோலியம் ஜெல்லி இந்த மாதிரிலாம் நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது அந்த TATTOO போடுற இடத்துல தயவு செஞ்சு அப்ளை பண்ணிடாதீங்க. அதுவும் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு உங்கள் TATTOO ஆர்டிஸ்ட் சொல்லுவாங்க, அது வரைக்கும் அதை நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. அப்போது அது வந்து ஹீல் ஆகக்கூடிய ப்ராசஸை வந்து தடை பண்ணும். நம்பர் த்ரீ, டைரக்ட் சன்லைட்டில் ஒரு ரெண்டுலேருந்து நான்கு வாரங்களுக்கு நீங்கள் போகவே கூடாது. அந்த TATTOOல டைரக்டாக அந்த சன்லைட் வந்து படவே கூடாது. ரொம்ப பத்திரமா அதை நீங்கள் வந்து பாதுகாத்துக்கணும். நம்பர் ஃபோர், ஒர்க் அவுட் ரொம்ப எக்ஸசிவாக பண்ணி வேர்வைகள் அந்த இடத்துல வர ஆரம்பிச்சிச்சுன்னா ஹீலிங் ப்ராசஸ் ரொம்ப ஸ்லோவாகும். அதனால ஒர்க் அவுட் ரொம்ப எக்ஸசிவாக பண்ணக்கூடாது. நம்பர் ஃபைவ், அந்த இடத்த தொட்டு பார்க்கறது, பிரித்து பார்க்கறது, அவங்க சொல்கிற வரைக்கும் நீங்கள் வந்து அந்த பேண்டேடை வந்து கலட்டவே கூடாது, அதை வந்து நீங்கள் நோண்டவே கூடாது. நம்பர் சிக்ஸ், TATTOO ஆர்டிஸ்ட் வந்து அந்த பேண்டேடை வந்து ரிமூவ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் ரிமூவ் பண்ணக்கூடாது. நம்பர் செவன், ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் எக்ஸசிவாக இருக்கவே கூடாது, அது ஹீலிங் ப்ராசஸை ரொம்ப ஸ்லோ பண்ணிடும். எட்டாவதா, டைட்டான ட்ரெஸ்ஸு, டைட்டான ஜீன்ஸ் இந்த மாதிரிலாம் போடக்கூடாது. அந்த இடம் வந்து நல்லா காற்றோட்டமாக இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கணும். எப்படி ஒரு புண்ணு ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் போட்டு அழுத்தம் கொடுத்து நல்லா தண்ணியை ஊற்றி அப்படியே நீங்கள் ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பீங்களா, அப்புறம் நோண்டிட்டே இருப்பீங்களா? இல்லை இல்லை, TATTOOவும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு புண்ணு தான், அதுக்கப்புறமா தான் அது ஒரு அழகான TATTOOவா மாறுது. அது வரைக்கும் அந்த நீங்கள் வந்து அந்த நீடில் போட்ட இடத்துலலாம் வந்து புண்கள் இருக்கும், அது ஹீல் ஆகிறதுக்கான டைம் கொடுக்கறது தான் இந்த ஆஃப்டர் கேர். நம்பர் நைன், ரொம்ப ஹார்ஷான சோப்பு, சென்ட் எல்லாம் அதில் படுற மாதிரி நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. அண்ட் நம்பர் டென் ரொம்ப முக்கியமானது, தப்பான அட்வைஸ் நீங்கள் கேட்கக்கூடாது. உங்கள் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், எனக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா, நான் இந்த மாதிரிலாம் பண்ணேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி உங்கள் TATTOO ஆர்டிஸ்ட் சொல்கிறத தாண்டி ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, இதை பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிலாம் சொல்கிறாங்கன்னா அந்த அட்வைஸுக்கு நீங்கள் நோ சொல்லணும். இது எல்லாத்தையுமே பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்கன்னா மட்டும் ஒரு TATTOO போட போங்க. ஏன்னா இந்த TATTOO அப்படின்ற விஷயத்தினால இந்த நீடில்ஸ் வந்து கரெக்டாக ஸ்டெரிலைஸ் பண்ணாமல் பயன்படுத்துறதுனால நிறைய ஹெச்ஐவி மாதிரியான நோய்கள் பரவக்கூடிய சான்சஸுமேவும் இருக்குது. ஸோ இனிஷியலி ஃபஸ்ட்டு அது ஒரு ப்ராப்பரான ஒரு TATTOO இதுவாக ரொம்ப சீப்பாக டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்காமல் டப்புன்னு போகிறது, இது எதுல எதுலேயுமே நீங்கள் வந்து தலையிடக்கூடாது. அண்ட் இது வந்து பிஃபோர் கேர் அண்ட் ஆஃப்டர் கேருமேவும் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.